அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு அடியானுடைய எண்ணம், செயல்பாடு அத்தனையும் ஈமானுடைய நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னால், நம்பிக்கை சார்ந்து, கொள்கை பிடிப்பு சார்ந்து, ஆழமான உறுதியான சிந்தனைகள் ஈமானுடைய அடிப்படையில் வர வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய கல்வினுடைய நிலைப்பாடு முழுவதுமாக அல்லாஹ்விடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அல்லாஹ்விடம் முழுமையாக திரும்பப்பட வேண்டும். அதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத். முஸ்லிம் ஷெரீஃபில் ஆயிரத்தி நானூற்றி எழுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னை வழிபடுவதன் பக்கம் புரட்டுவாயாக, திருப்புவாயாக என்பதாக கேட்டார்கள். இன்னொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பேசியிருப்பார்கள், உண்மையிலேயே மிகச்சிறந்த போராளி யார் என்று சொன்னால், அல்லாஹுவை வழிபடக்கூடிய விஷயத்தில் தன்னுடைய உள்ளத்தோடு போராடுபவனே ஆகச்சிறந்த போராளி என்பதை சொன்னாங்க. போராடணும், பாவங்களை விட்டு நகர்வதற்கு போராடணும், பாவத்தினுடைய சிந்தனையை விட்டும் அகல்வதற்கு போராடணும். எந்த ஒன்றை நாம் பேசினால், எந்த ஒன்றை நாம் பார்த்தால், எந்த ஒரு செயல்பாடை நாம் செய்தால், எந்த எண்ணத்தை நாம் எண்ணினால் பாவம் என்று நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதோ, அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதோ, அதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ளக்கூடிய சிந்தனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற துவாக்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆகச் சிறந்த நடைமுறையாகவும், ஜிஹாதை விடவும் ஆகச் சிறந்த ஜிஹாத் என்பதாகவும் உள்ளத்தோடு போராடுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொன்னார். ஆகையினாலே அல்லாஹுவை முழுமையாக வழிபட வேண்டும் என்று சொன்னால் முழுமையாக தன்னுடைய கல்பு புரட்டப்பட்டு இருக்க வேண்டும். அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹுடைய சிந்தனையோடு நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இயன்ற அளவு ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் சம நேரங்களிலும் சமய நேரங்களிலும் இந்த துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டு நாம் நம்முடைய கல்வி அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதற்கு, அல்லாஹ் பக்கம் ஒப்படைப்பதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.